தைலம் சிரிப்பு. வாழ்வின் மீது இயற்கை தெளித்த வாசனையான தைலம் தான் சிரிப்பு. Okay, super super. அப்பா ஹாய் சொல்லியிருக்கீங்க. யார் என்ன நினைத்தால் என்ன, மற்றவர்கள் நம்மை அகங்காரம் பிடித்தவர்கள், அகங்காரம் பிடித்தவன், கோபக்காரன் என்று நினைத்தால் நாம் கழுகு போல் செயல்பட்டு நமக்கு வேண்டியதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ஆனா உண்மைதான். நீ சாதிக்க பிறந்தவள், துணிந்து நில், எதையும் செய்வாய், எதையும் வெல்வாய். நன்றி. நட்சத்திரங்களின் அழகை ரசிக்க வேண்டும் என்றால் இருட்டில் இருந்தாக வேண்டும். ஓ, அப்பதான் நட்சத்திரம் தெரியும். கரெக்ட். என்னம்மா? ம், அஞ்சு நிமிஷம் அக்காவை பார்க்காம இருக்க முடியல உனக்கு? இல்லையா? சரி, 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 தூக்கி தோல்ல போட்டுக்கோ. ஆ சரி. வணக்கம் வணக்கம். தொடர்ந்து அப்படியே உங்களோட கருத்துக்களை அனுப்பி கொண்டே இருங்கள். சங்கீத நேரம் தேன் சிந்தும் ராகம், ஆகாயம் பூக்கள் பூக்கும். அருண் பிரதர் இருக்கீங்களா? உங்களுக்கு எந்த ஊருன்னு சொல்லவே இல்லையே. ஆமா, சோ சங்கரன் கோயில் சொன்னீங்க. Sorry, okay okay, bye. Sorry, மறந்துட்டேன். பைரவி அழகி சிஸ்டரை இன்னைக்கு காணுமே, பிஸியா இருக்காங்க போல இருக்கு, ஏதோ வேலையா இருக்காங்களா இருக்கு. பாத்திமா சிஸ்டர் என்ன ஆயிட்டு மறந்துட்டா இதுக்கப்புறம்? வணக்கம் வணக்கம். லைவ் வந்திருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவுக்கு புதுசா வந்திருக்கிறவங்க சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கொண்டாந்து இதில் கட் பண்ணிட்டேன்.
வணக்கம் பாத்திமா சிஸ்டர், என்னாச்சு? எதோட ஸ்டாப் பண்ணிட்டீங்க? சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். காப்பி பேஸ்ட் பண்ணினாலும் அனுப்புங்க. நல்லா இருக்குது உங்களோட கருத்துக்கள். ஒவ்வொரு வெற்றியும் பரிசு, ஒவ்வொரு தோல்வியும் பாடம், ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்பு. கரெக்ட். இது ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிடணும். வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம் இது. எழுவதற்கு வீழ்ச்சி, வாழ்வதற்கே வாழ்க்கை. கரெக்ட். இன்னும் இரண்டு பேர்கள் மூன்று பேர்கள் இருக்கிற மாதிரி காமிக்குது. மத்தவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. ஓ, ஒருவேளை பாத்திமா சிஸ்டர் போடுற கமெண்ட் படிச்சுட்டு மட்டும் இருக்கீங்களா? வெளியில நீங்களும் கமெண்ட் போடுங்க. உங்க கமெண்டையும் படிப்பேன் கண்டிப்பா. நீ கொடுத்த மரியாதை, செய்த தானம், செய்த துரோகம் மீண்டும் உன்னையே தேடி வரும். கண்டிப்பா. இது வந்து கர்மா. யாருமே இதை புரிஞ்சுக்கிறதே இல்லை. நாம என்ன கொடுக்குறோமோ அது பத்து மடங்கா நம்மளுக்கு திருப்பி வரும். அது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. அவமரியாதை மத்தவங்களுக்கு, மத்தவங்களுக்கான மத்தவங்களை இழிவா பேசுறது, ஆஹ் மத்தவங்களை கேவலமா நினைக்கிறது, இது எல்லாமே பத்து மடங்கா திருப்பி நம்மளுக்கு வரும். நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி. இதுல அவங்க நல்லதை சொல்லிட்டாங்க, நான் கெட்டதை சொன்னேன். உழைப்பவன் ஒதுக்கப்படுகிறான், நடிப்பவன் மதிக்கப்படுகிறான். இதுதான் இன்றைய நிலை. உண்மையில் நடக்கின்ற துயரம், துயர சம்பவம் இது. கண்டிப்பா. தன்னை விட்டு போனவர்கள் வருந்தும்படி வாழ்ந்து காட்டுவதை.